Recent Voice நேயர்கள் வெங்கடேஷின் பணிவான வணக்கங்கள். லேட்டஸ்ட்டாக வடக்குப்பட்டி ராமசாமி அப்படின்ற ஒரு படம் பார்த்துருப்பீங்க. அந்த படத்தில் சந்தானம் ஈக்குவலான ஒரு ரோல் கொடுத்து கலக்கியிருக்க சேஷு அவர்கள் நம்மை விட்டு இன்றைக்கு மறைந்து விட்டார். கிட்டத்தட்ட ஒரு 10 நாள் முன்னாடி மாரடைப்பு காரணமாக சென்னை தனியார் மருத்துவமனையில் வந்து அனுமதிக்கப்பட்டிருந்தார். அன்ஃபார்ச்சுனேட்டாக இன்றைய அவருடைய இரங்கல் மிகப்பெரிய வருத்தத்தை எல்லாருக்கும் தெரிவிச்சிருக்கு. அவர் எந்த குடும்பத்திலேருந்து வந்தவர்னு பார்த்தா லொல்லு சபா அப்படின்னு விஜய் டிவியில் நீங்கள் பார்த்துருப்பீங்க. அந்த குடும்பத்திலேருந்து தான் வந்தார். லொல்லு சபாவில் முதல் முதல் நடித்தவர் பாலாஜின்னு ஒருத்தர் நடித்தார். அவர் தான் சந்தானத்தை முதல் முதல் டிவி கொண்டு வந்தவர். அவர் தன்னுடைய குடிப்பழக்கத்தின் காரணமாக அவரும் இறந்துட்டார். அதை தொடர்ந்து நீங்கள் லொல்லு சபா டீமில் இரண்டாவதாக திரு சேஷு அவர்கள் நம்மை விட்டு பிரிந்திருக்கிறார். சேஷு அவர் யாருன்னு தெரிஞ்சிங்கன்னா எல்லா படங்களையும் ஒரு பிராமண பாஷை பேசிக்கிட்டு ஒரு ரபடி மாதிரியே ஒரு கெட்டப்பில் வருவார், நீங்கள் பார்த்துருப்பீங்க. இன்னும் வடக்குப்பட்டி ராமசாமியில் அவருக்கு நல்ல ஒரு கீ ரோல் கொடுத்தாங்க. அதற்கு முன்னாடியும் அவர் நடித்த சந்தானம் நடித்த எல்லா படங்கள்லையும் ஒரு நல்ல ரோல் ஒன்று கொடுத்துருப்பாரு. அதாவது மக்களை மகிழ்விக்கக்கூடிய ஒரு சிறந்த கலைஞரை தமிழ் திரையுலகம் இழந்திருக்கிறது. ஆனால் அந்த கலைஞரை சரியாக நம்ம வந்து யூஸ் பண்ணியிருக்கோமா அப்படின்னு கேட்டால் அது ஒரு கேள்விக்குறி தான். ஏன்னா விவேக் அவர்களாகட்டும் திரு வடிவேல் அவர்களாகட்டும் இரண்டு பேருமே வந்து மிகப்பெரிய ஒரு நட்சத்திர பட்டாளங்களை தன் கூட கூட்டாளியாக வைத்துக்கொண்டு காமெடி பண்ணிட்டு இருந்தாங்க. ஆனால் அந்த விவேக்கோடைய யூனிட் ஆகட்டும் திரு வடிவேல் யூனிட் ஆகட்டும் இந்த ரெண்டு யூனிட்லையுமே யாருமே லொல்லு சபா டீம்லேருந்து வந்தவங்கள சேர்த்துக்கவே இல்லை. அவங்களா ஒரு டீமை செட் பண்ணி அந்த டீமில் ஒரு காமெடி பண்ணுற மாதிரி தான் நகர்ந்தாங்க தவிர லொல்லு சபாவில் கிட்டத்தட்ட ஒரு 14 பேர் வந்து மிகப்பெரிய ஒரு காமெடியன்ஸ் இருந்தாங்க. அந்த 14 பேரில் இன்றைக்கு தமிழ்நாட்டில் முதன்மை காமெடியாக இருக்கிற யோகி பாபும் ஒருவர். இன்றைக்கு ஃபீமேலாக இருக்கக்கூடிய மதுமிதான்னு சொல்லுகிற ஓகே ஓகேல சந்தானத்துக்கு ஜோடியாக நடிச்சிருந்த திரு மதுமிதாவும் லொல்லு சபா டீம்லேருந்து வந்தவங்க தான். திரு ஸ்வைதாவும் வந்து லொல்லு சபா டீம்லேருந்து வந்தவங்க தான். அதே மாதிரி லொல்லு சபா டீமில் வடிவேலுக்கு பேரா நிறைய படத்தில் சில்லுன்னு ஒரு காதல் கதையிலெல்லாம் கூட வடிவேலுக்கு பேரா நடிச்சிருந்த சோபனாவும் இறந்து போயிட்டாங்க. அவங்க தற்கொலை செஞ்சுட்டாங்க. அந்த உடைய வரிசையில் லொல்லு சபா டீமில் திரு சேஷுவை நம்ம இழந்திருக்கிறோம். ஏன் வடிவேல் அவர்களும் திரு விவேக் அவர்களும் லொல்லு சபா டீம்லேருந்து சேஷு போன்ற ஆட்களுக்கெல்லாம் வாய்ப்பு கொடுக்காமல் புதுசாக ஒரு டீமை வச்சு பண்ணாங்க அப்படின்றது இன்னைக்கு வரையும் நமக்கு புரியாத புதிராக இருக்குது. ஆனாலும் எனக்கு இன்னொரு வருத்தம் என்னன்னா இந்த டீம்லேருந்து வெளியில வந்து யோகி பாபு போன்றவர்லாம் கூட ஒரு யூனிட் ஆரம்பிச்சு அந்த லொல்லு சபா டீமை யூஸ் பண்ணி நம்ம கொஞ்சம் மேலே கொண்டு வரலாம்னு நினச்சிருக்கலாம். அதுவும் பண்ணல. அதில் திரு சந்தானம் மட்டும்தான் அந்த லொல்லு சபா டீம்ல தனக்கு வாழ்வளித்த திரு சுவாமிநாதன் அவர்களாகட்டும், தனக்கு வாழ்வளித்த டைரக்டர் ராம்பால் ஆகட்டும், ஜீவா ஆகட்டும், எல்லோருக்கும் ஏதோ ஒரு ரோலை கொடுத்து அதில் படத்தில் நடிக்க வைக்கிறார். சின்ன சின்ன ரோல் ஆகட்டும் பெரிய ரோல் ஆகட்டும் ரோலை கொடுத்து அவருக்கு ஒரு வாழ்வியலுக்கு ஒரு ஒளியேற்றுறாரு அப்படின்றதெல்லாம் மறுக்க முடியாத உண்மைதான். ஆனாலும் மிகப்பெரிய லெவலில் காமெடியாக வர வேண்டிய சேஷு இப்படி அநியாயமாக இறந்துட்டாரு அப்படின்றது தான் வருத்தம் தரக்கூட ஒரு செய்தி. சேஷு அவர்கள் வந்து நீங்கள் எல்லாருமே அவர் திரையில பார்க்குற ஒரு திரை நட்சத்திரமாக பார்க்குறீங்க. ஆனால் சேஷு அவர்கள் மிகப்பெரிய இரக்க குணம் கொண்ட ஒரு நட்சத்திரம். எப்படி சொல்கிறேன்னா, இப்போ நானே வந்து ஒரு வாட்டி வந்து பாபா லட்சுமணுக்கு வந்து உடம்பு சரியாமல் ஓமந்தூர் ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணியிருந்தார். அப்போ வந்து சேஷு அவர்கள் வந்து பாபா லட்சுமணன் பூர்ண நலம் பெறணும்னு சொல்லிட்டு எல்லா இடத்துலையும் வந்து பணம் கேட்டுட்டு இருக்கப்ப நானும் என்னுடைய இனிய நண்பர் இளைய கட்டபொம்மன் சொல்லுகிற என்னுடைய இனிய நண்பர் துளசி சார் அட்வொகேட் அவரும் இணைந்து ஒரு குறிப்பிட்ட தொகையை சேஷு சார் மூலம் எடுத்துகிட்டு போய் ஓமந்தூர் ஹாஸ்பிட்டலில் பாபா லட்சுமணன் கொடுத்தோம். அது பாபா லட்சுமணன் ரொம்ப சந்தோஷமாக வாங்கிக்கிட்டு அதற்கப்புறம் பூர்ண நலம் பெற்று அவர் வந்து நம்மளை பற்றியும் சொன்னார். அவர் அதில் எந்த ஒரு மாற்றம் இல்லை. இது எதுக்கு இங்கே பதிவு செய்ய விரும்புகிறேன்னா, தன்னுடைய சக கலைஞராக இருக்கக்கூடிய நகைச்சுவை நடிகர்கள் மட்டுமல்லாமல் தன்னை சுற்றி இருக்க பகுதியில், அவர் நங்கநல்லூர் தான் இருக்கார் சேஷு சார், அவர் சுற்றி உள்ள பகுதியில் எதனா ஏழை மாணவர் படிக்கணும், இல்லை வேற யாருன்னா வயதானவங்களுக்கு உணவு இல்லை, இல்லை கொரோனா பீரியடில் வந்து அவங்களுக்கு பணம் பத்தாமல் இருக்குது அப்படின்னு கேள்விப்பட்டாருன்னா சேஷுவே வந்து ஓப்பனாக ஃபேஸ்புக்கில் வீடியோ போட்டு பணத்தை கலெக்ட் பண்ணி நேரடியாக கொடுத்து அதை அவங்க வாங்குற வீடியோவையும் பதிவு பண்ணுவார். லேட்டஸ்ட்டாக தான் சேஷுவோட அப்பா இறந்தார். அதிலே ஒரு மீளாத துயரத்தில் அவர் இருக்கிற நேரத்தில் யாருமே எதிர்பார்க்காமல் பல கலைஞர்களுக்கு தேடி தேடி உதவி பண்ணுகிற திரு சேஷு அவர் நம்ம இழந்திருக்கோம். இன்னும் சொல்லப்போனால் அந்த லொல்லு சபா டீமில் சேஷு அவர்கள் ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணவொடனே பழனியப்பன் சொல்கிற ஒருத்தரும் ஸ்வைதா மேடம் இவங்கெல்லாம் வந்து லொல்லு சபா டீமில் இணையதள வாயிலாகவும் முகநூல் வாயிலாகவும் சேஷு இந்த மாதிரி அட்மிட் பண்ணியிருக்காங்க. காவேரி ஹாஸ்பிட்டலில் பிரைவேட் ஹாஸ்பிட்டலில் பெரிய பொருள் செலவு செலவு பண்ணிட்டு இருக்கோம், அதனால் ஹெல்ப் பண்ணுங்கன்னு சொல்லி பேங்க் அக்கௌண்ட் போட்டு எல்லாம் பண்ணியிருந்தாங்க. எல்லோரும் முடிந்த உதவி பண்ணிட்டு தான் இருந்தாங்க. சாதாரண ஒரு ஹார்ட் அட்டாக் தானே வந்துருவாரு அப்படின்னு நினைச்சிட்டு இருக்க வேலையில இப்பொழுதுதான் அவருடைய திரை வாழ்க்கை அவருக்கு பிரகாசமாகிறது. இப்பொழுதுதான் அவருடைய இன்னிங்ஸே ஸ்டார்ட் ஆகுது. இந்த இன்னிங்ஸ் ஸ்டார்ட் ஆகிற வேலையில இந்த மாதிரி ஒரு அசம்பாவிதம் நடந்தது. அவங்க குடும்பத்துக்கு மிகப்பெரிய ஒரு இழப்பு, தமிழ் திரையுலகத்துக்கு மிகப்பெரிய இழப்பு, அதுல ஒரு மாற்று இல்லை. அதாவது எல்லோருக்கும் தேடி தேடி உதவி பண்ணுகிற திரு சேஷு அவர்களுக்கு நிறைய பேர் உதவி பண்ணாங்களா அப்படின்ற கேள்விக்கு இன்றைக்கு வரையும் பதில் இல்லை. ஏன்னா இனிமேல் தான் தெரியும் அவருக்கு யார் யார் உதவி பண்ணாங்கன்னு. ரெண்டாவது என்னன்னா, ஒருத்தர் வளர்ந்து விட்டு இப்பொழுதுதான் அவருக்கு வந்து ஒரு நல்ல ஒரு பிரேக் கிடைச்சிருக்கு. இந்த பிரேக் அப்புறம் அவர் பெரிய லெவலில் தமிழ் திரையுலகத்தில் வரப்போறாங்க. ஒரு நல்ல, ஏன்னா இப்போ தமிழ் திரையுலகில் ஒரு காமெடி பஞ்சம். இப்போ வந்து சூரியன் இப்போ ஆல்மோஸ்ட் வந்து ஹீரோவை போயிட்டாரு, யோகி பாபுன்னு 2-3 படங்கள் ஹீரோவை நடிச்சிட்டு இருக்காரு, சந்தானம் போயிட்டாரு, இப்படி எல்லாம் வடிவேலு இப்போ நடிக்கிறது இல்லை, விவேக் சார் இல்லை. இன்றைக்கு வந்து தமிழ் சினிமாவில் நகைச்சுவை நடிகர்கள் கம்மியாக இருக்க நேரத்தில் இந்த மாதிரி புது புது நடிகர்களை ஊக்குவிக்கிறத்தனமா சேஷு வந்து சின்ன சின்ன காமெடிகள் பண்ணி மக்களை மகிழ்வித்து நிறைய பொதுநல சேவைகளும் செஞ்சிட்டு இருக்க ஒரு நல்ல மனிதர் இன்னைக்கு நம்மை விட்டு பிரிந்து விட்டார். இன்னும் அவருடன் நான் நெருக்கமாக அவருடன் நிறைய நேரம் பயணிச்சுக்கிறேன். அவர் வந்து நங்கநல்லூர் ஃபைனான்ஸ்னு ஒரு ஃபைனான்ஸில் எதனா விழா நடக்கிறப்ப சேஷுவும் கலந்துப்பார், நானும் அவரும் மேடையில் 2 பேர் வந்து விழா வந்து உங்களுக்கு பொன்னாடி அணிவிக்கிறதாகட்டும், பரிசு பொருள் கொடுக்கறதாகட்டும் அந்த வெள்ளம் பார்ப்போம். அங்கே நங்கநல்லூர் நடக்கிற சுற்று வட்டாரத்தில் நடக்கிற எந்த பிரச்சனைக்கும் சேஷு முன்னிலை வைப்பார். அங்கே சுற்று வட்டாரத்தில் யாருன்னா உதவின்னு கேட்டாங்கன்னா அவர் கையில் இருக்கிறது உதவி செய்வார். அப்படி இல்லைன்னா ஃபேஸ்புக்கில் உடனே வீடியோ போட்டுருவார், இன்னாருக்கு இவ்வளோ பணம் தேவைப்படுகிறது, இன்னாருடைய படிப்பு செலவுக்கு இவ்வளோ பணம் தேவைப்படுது, விருப்பம் உள்ளவங்க தயவுசெய்து என்னை தொடர்பு கொள்ளவும்னு சொல்லி தொடர்பு கொண்டோன்னா அவர்கிட்ட பணமோ பொருளோ வாங்கிட்டு அதை பொது வழியில் நேரடியாக சொல்லுவார், இவங்ககிட்ட பணம் வாங்கினா இதை இவங்ககிட்ட தான் கொடுத்தேன். இந்த மாதிரி நல்ல எண்ணம் உள்ள நடிகர்களை நான் பார்த்ததே கிடையாது.
லேட்டஸ்ட்டாக அவர் ஒரு சிலம்பு ஃபங்க்ஷன்லாம் கூட வெஸ்ட் மாவட்டத்தில் வச்சிருந்தார், நான் கூட அது போயிருந்தேன். அதில் வந்து எல்லா குழந்தைகளுக்கும் தேவையான உதவிகளை ஸ்பான்சரை அவரே தேடி கண்டுபிடித்து அந்த ஸ்பான்சர் கிட்ட இருந்து பைசாவை கை நீட்டி வாங்காமல் நேரடியாக அந்த பயனீட்டாளர்கிட்ட கொண்டு போய் சேர்க்கிற ஒரு நல்ல உள்ளம் படைத்தவர் தான் திரு சேஷு அவர்கள். நல்ல ஒரு பெரிய இடத்துக்கு வரக்கூடிய நேரத்தில் கடவுளுடைய சோகமோ என்னமோ தெரியல, இன்றைக்கு நம்ம அவர் இழந்திருக்கோம். அவருக்கு வந்து குழந்தைகள் இருக்கிறது, அவருடைய மனைவி இருக்கிறாங்க. இன்றைக்கு வந்து பொருளாதார ரீதியாக திரு சேஷு வந்து பெரிய இடத்தை அவர் அடையலை. எல்லோருக்கும் உதவி செய்யணுமே நினச்சிக்கிட்டு தன் உடல்நலத்தை கவனிக்காம விட்டுட்டாரு. எல்லோருக்கும் எப்படியாவது மேன்மை அடையணும்னு சொல்லி அலைஞ்சு தன்னுடைய லைஃபை வந்து தொலைச்சிட்டாரு அப்படின்னு தான் சொல்லுவேன். பட் இந்த லொல்லு சபா டீமில் இருந்து இன்றைக்கு பெரிய லெவலாக வந்திருக்கிற சுவாமிநாதன் ஆகட்டும், இந்த லொல்லு சபா டீமிலிருந்து பெரிய லெவலாக வந்துட்டு இருக்க திரு யோகி பாபா ஆகட்டும், இந்த லொல்லு சபா டீம்லேருந்து பெரிய லெவலாக வந்திருக்க திரு சந்தானம் ஆகட்டும், இந்த லொல்லு சபா டீம் மூலம் இன்றைக்கு பெரிய டைரக்டராக இருக்கும் ராம்பாலா ஆகட்டும், இன்னும் சொல்லிக்கிட்டே போகலாம், நிறைய பேர் இருக்கு. இவர்கள் எல்லாரும் இணைந்து ஒரு குறிப்பிட்ட தொகையை வசூல் பண்ணி அவர்களுடைய குடும்பத்தை கொடுத்து சேஷு அவர்கள் குடும்பத்தை வாழ வைக்க வேணும். ஏன்னா உங்களுடைய சக மனிதரை நீங்கள் இழந்திருக்கிறீங்க, சக தோழனை இழந்திருக்கீங்க, நான் என் சக நண்பரை இழந்திருக்கிறேன். இப்போ லேட்டஸ்ட்டாக பாபா லட்சுமியோடு நானும் அவரும் இணைந்து தான் போய் வந்து பாபா லட்சுமணுக்கான நிதி உதவி கொடுத்தோம். அதற்கு நன்றி தெரிவித்து அவர் ஃபேஸ்புக்கில் என்னை பாராட்டி ஒரு வீடியோ போட்டார். நங்கநல்லூரில் எந்த ஃபங்க்ஷன் நடந்தாலும் அவரை முன்னிலைப்படுத்தி தான் பேசுவோம். அவர் ஃபங்க்ஷன் நடந்து மேடையிலே அவர் அந்த டைலாகை சொல்லுவார். A1 படத்தில் ஒரு ஃபேமஸான டைலாகை எல்லா மேடையிலும் சொல்லுவார். என்ன யாருன்னு தெரியுமா உனக்கு, நீ என்ன யாருன்னு தெரியும்னா நீ போய் அவங்கள கேட்டுப்பார், அப்போ தான் என்ன யாருன்னு அவங்க சொல்லுவாங்கன்ற மாதிரி ஒரு டைலாகை எல்லா இடத்துலையும் மேடையில் அவர் ஒரு ஐடென்டி மாதிரி அவர் பண்ணிட்டு இருந்தார். எல்லோருக்கும் உதவி செய்கிற மனப்பான்மைப்பட்டவர். ஒரு குறிப்பிட்ட காலக்கெடுக்கு மேலே தான் லைஃப்பில் வந்து ஒரு உயர்வை நோக்கி அடையிறப்ப அந்த காலகட்டத்தில் காலன் அவர் உயிரை பிரித்தது வந்து மிகப்பெரிய வருத்தம் தரக்கூடிய செய்தி. ஆனாலும் வடிவேல் போன்ற ஆட்கள், விவேக் போன்ற ஆட்கள்லாம் லொல்லு சபா டீமில் இருந்து நிறைய நடிகர்களை வந்து கூட வச்சிருந்து அவங்களோட ப்ரொமோஷன் பண்ணி அவங்களையும் ஒரு பொருளாதாரங்களை மேம்படுத்தியிருந்தாங்கன்னா கண்டிப்பாக அவங்களுக்கு ஒரு வாழ்வியலில் நல்ல முன்னேற்றம் கிடைச்சிருக்கும். பட் அன்பார்ச்சுனேட்டாக வடிவேலும் திரு விவேக்கும் இப்போ இருக்கக்கூடிய காமெடி நடிகர்கள் யாரும் காமெடியே பண்ணுகிற இந்த யூனிட்டை யூஸ் பண்ணாமல் அவங்களுடைய நல்ல நேரமாக ராம்பாலா இன்னைக்கு 2-3 படங்கள் ஹிட் எடுத்ததுன்னா தொடர்ந்து லொல்லு சபா டீமில் இருக்கவங்களுக்கு யூஸ் பண்ணுறாரு, சந்தானமும் யூஸ் பண்ணுறாரு. பட் நான் சொன்ன திருப்பி தான் இந்த பதிவை இப்போ பதிவு செய்ய விரும்புகிறேன். லொல்லு சபா டீமிலிருந்து வெளியில் வந்த சந்தானம் ஆகட்டும், திரு ராம்பாலா ஆகட்டும், ஜீவா ஆகட்டும், சுவாமிநாதன் ஆகட்டும், இன்னும் வந்து ஒரு 10 பேர் இருக்கிறாங்க, மதுமிதா ஆகட்டும், இவர்கள் எல்லாரும் இணைந்து சேஷு பேரில் ஒரு ட்ரஸ்ட்டை ஆரம்பித்து பெரிய தொகையை கலெக்ட் பண்ணி அவரோட ஃபேமிலிக்கு வணங்கணும். அதற்கு இயன்ற உதவியை என்னால் என்ன செய்ய முடியுமோ அது கண்டிப்பாக செய்யும். எப்படி வந்து சேஷு குடும்பத்தில் ஒருத்தரை இழந்து அவர்கள் தவிக்கிறாரோ அதே மாதிரி என் சகோதரனை இழந்து தவிக்கிற ஃபீலிங்ஸ் எனக்கு இன்னைக்கு மதியானத்திலிருந்து ஏற்பட்டிருக்கு. சேஷு அவர்களுடைய ஆன்மா சாந்தி அடைய வேண்டும், அவருடைய எண்ணங்கள் ஈடேற வேண்டும். அவர் என்ன இந்த திரையுலகத்தில் நினைச்சாரோ அதையெல்லாம் கடவுள் வந்து பூர்த்தி பண்ணுவார். அதே மாதிரி அவருடைய புகழ் பாடுற மாதிரி அவர் ஆல்ரெடி ஒரு ட்ரஸ்ட் வச்சிருக்காரு. அந்த ட்ரஸ்ட்டை மென்மேலும் நடத்தி அந்த ட்ரஸ்ட்டுக்கு வேண்டிய உதவிகளை நாங்களும் செய்வோம், நீங்களும் செய்யுங்கள். மீண்டும் ஒரு நல்ல உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
என்ன இல்ல, எல்லாமே வாங்கியாச்சு. நீங்களும் என்ன மாதிரி ரொம்ப ஹாப்பியா ஷாப்பிங் பண்ணணும்னா come to Velavan Stores, Usman Road, T Nagar. Don't forget it. நிறைய ஆஃபர் இருக்கு, மிஸ் பண்ணிடாதீங்க.
Velavan stores, Usman road, T Nagar, Chennai மற்றும் தூத்துக்குடி.
இது போல பல வீடியோக்களை கண்டு மகிழ எங்களது Recent Voice சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.